முருங்கை கீரையின் மருத்துவ பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பச்சை கீரைகளில் எவ்வளவோ எண்ணிலடங்கா பயன்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் முறையாக பயன்படுத்தினால் நமக்கு ஏற்படும் உடல் நோய்கள் பலவற்றை எளிமையாக தீர்த்து விடலாம். முருங்கை முருங்கை மரம் முழுவதும் மனிதனுக்கு பயனளிக்கிறது. முருங்கை பூ மருத்துவ குணம் கொண்டது. முருங்கைக்கீரையை வேக வைத்து அதன் சாற்றை குடித்து வந்தால் உடல் சூடு தணியும். வெப்பத்தின் காரணமாக உடலில் ஏற்படும் மலச்சிக்கல் நீங்கும். முருங்கைக்காய் சத்துள்ள காய், உடலுக்கு நல்ல வலிமை கொடுக்க வல்லது. ஆதலால் இதை உண்டால் சிறுநீரகம் பலப்படும், தாதுவும் பெருகும். எனவேதான் இக்கீரைக்கு விந்துக்கட்டி என்ற பெயரும் இருக்கிறது. கோழையை அகற்றும். முருங்கை இலையை உருவி காம்புகளை நறுக்கிவிட்டு பின் மிளகு ரசம் வைத்து சாப்பாட்டுடன் சேர்த்து உண்டு வந்தால் கை கால் உடம்பின் வலிகள் யாவும் நீங்கும். முருங்கை இலைகளில் இரும்பு, தாமிரம், சுண்ணாம்பு சத்து ஆகியவை இருக்கின்றன. இந்த இலைகளை நெய்யில் வதக்கி சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் ஊறும், பல் கெட்டிப்படும், முடி நீண்டு வளரும், நரைமுடி குறையும், தோல் வியாதிகள் நீங்கும். கடுமையான இரத்த சீதப்பேதி, வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண் ஆகிய வியாதிகளுக்கெல்லாம் முருங்கைக்காய் கை கண்ட மருந்து. வாரத்தில் ஒரு முறையோ இரண்டு முறையோ முருங்கைக்காயை உணவாக உபயோகித்தால் இரத்தமும் சிறுநீரும் சுத்தி அடைகின்றன. வாய்ப்புண் வராதபடி பாதுகாப்பு உண்டாகிறது. முருங்கைக்காய் சூப் காய்ச்சல், மூட்டு வலியையும் போக்க வல்லது. கர்ப்பப்பையின் குறைகளை போக்கி கருத்தரிப்பதை ஊக்குவிக்கும். பிரசவத்தை துரிதப்படுத்தும். இதன் இலையை கொண்டு தயாரிக்கப்படும் பதார்த்தம் தாய்ப்பால் சுரப்பதை அதிகப்படுத்தும். ஆஸ்துமா, மார்புச்சளி போன்ற சுவாச கோளாறுகளுக்கு முருங்கைக்கீரை சூப் நல்லது. ஆண் பெண் இருபாலரின் மலட்டுத்தன்மையை அகற்றும். முருங்கை இலை இரத்த விருத்திக்கு நல்ல உணவு. இதன் வைட்டமின்கள். முருங்கை இலை நூறு கிராமில் தொண்ணூற்றி ரெண்டு கலோரி உள்ளது. ஈரப்பதம் எழுபத்தைந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம், புரதம் ஆறு புள்ளி ஏழு சதவிகிதம், கொழுப்பு ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதம், தாதுக்கள் ரெண்டு புள்ளி மூன்று சதவிகிதம், கார்போஹைட்ரேட்டுகள் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம், தாதுக்கள் வைட்டமின்கள் கால்சியம் கார்போஹைட்ரேட்டுகள் பன்னெண்டு புள்ளி ஐந்து சதவீதம், தாதுக்கள் வைட்டமின்கள். கால்சியம் நானூற்றி நாற்பது மில்லிகிராம், பாஸ்பரஸ் எழுபது மில்லிகிராம், அயன் ஏழு மில்லிகிராம், வைட்டமின் சி இருநூற்றி இருபது மில்லிகிராம், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் ஆகிய வைட்டமின்கள் முருங்கை இலையில் உள்ளது. முருங்கைக்கீரையை நாற்பது நாட்கள் நெய் விட்டு வெங்காயம் போட்டு பொரியல் செய்து நண்பகலில் உணவில் சாப்பிட ஆண்மை பெருகும், விந்து கெட்டிப்படும், உடல் உறவில் மிக்க இன்பம் பெறுவார்கள். புளியை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். பெண்களுக்கு வரும் சூதக வலிக்கு இதன் இலைச்சாறு பிழிந்து முப்பது மில்லி இருவேளை குடிக்க குணமாகும். அடி வயிற்றில் வலியும் விலக்கு தள்ளி போவதால் ஏற்படும் வலியும் குணமாகும்.
இலையை அடிக்கடி பொரியல் செய்து சாப்பிட பித்த மயக்கம், மலச்சிக்கல், கண் நோய், கபம், மந்தம் தீரும். கீரையில் சுவையான கீரையும் சத்தான கீரையும் இதுதான். இலையை ஆமணக்கெண்ணெயில் வதக்கி ஒத்தடம் கொடுக்க வாத மூட்டு வலி, இடுப்பு வலி, உஷ்ணத்தால் வரும் வயிற்று வலி நீங்கும். முருங்கை இலை, தூதுவளை, பசலை அரைக்கீரை ஒன்று சேர்த்து வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிட்டு வர தாது பலப்படும். ஆண்மை குறைவு தீரும். புளியை உணவில் நீக்க வேண்டும். எலுமிச்சம்பழச்சாறு சாப்பிடுதல் கூடாது. விந்தை நீர்த்து போக வை. இதன் இலைச்சாற்றை பிழிந்து பத்து மில்லி லிட்டர் நாளுக்கு இருவேளை பாலில் கொடுக்க ஒரு வயது இரு வயது குழந்தை உடல் ஊட்டம் பெறும். சிறந்த ஊட்ட மருந்து இதுவே. உடல் தளர்ச்சி அடைந்தாலோ உடல் வலி இருந்தாலோ முருங்கை இலை ஈர்க்குகளை மட்டும் போட்டு மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டால் உடல் வலி தளர்ச்சி குணமாகும். பூவை பருப்புடன் சமைத்து சாப்பிட்டால் பித்த வெப்பம் அகலும். கண்ணெரிச்சல், நாக்கசப்பு, நீர் ஊறுதல் தீரும். பூவை பாலில் போட்டு இரவு காய்ச்சி குடித்தால் ஆண்மை மிகும், போகம் நீடிக்கும். முருங்கை பிஞ்சை சமைத்து சாப்பிட்டால் தாது நாட்டத்தால் ஏற்படும் சுரம் தீரும். எலும்புருக்கி, சயம், சளி ஆகிய நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இது சிறந்த ஊட்டம் தரும். முருங்கைப்பட்டைத்தூள் பத்து கிராம், சுக்கு, மிளகு, ஜீரகம் ஆகியவற்றின் பொடி ரெண்டு கிராம் போட்டு வெந்நீரில் காய்ச்சி மூன்று வேளையும் முப்பது மில்லி லிட்டர் அளவு கொடுக்க குடற்புண், டைஃபாய்டு குணமாகும். இருமல், கபம் தீரும். முருங்கைப்பட்டையும் வெண்கடுகையும் அரைத்து பற்று போட வாதவலி தீரும், வீக்கம் குறையும். இதன் பிசினை உலர்த்தி பொடி செய்து அரை தேக்கரண்டி பாலில் காலை மாலை குடிக்க தாது பலம் உண்டாகும். மிகுதியாக சிறுநீர் கழித்தல் தீரும். உடல் வனப்பு உண்டாகும்.